ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது அன்பரான விருதுநகரை சேர்ந்த கணேசையா அவர்கள் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய ச குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருத்தி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனக்கார்ப சித்தியாத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமே. சுபமஸ்து.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. அருணாச்சலம் போலொரு தெய்வமும் ஏது, அறிந்திடு துயரமில்லை, நீயும் அடைந்திடு அருணமலை.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தீயில் ஆடும் மலை தீபம் தோன்றும் மலை சிவனின் அருணமலையேதான். சிவபாதம் ஆடும் மலை வேதம் ஓதும் மலை செக்க சிவந்த மலையேதான். என் கோணமாய் ஏகாந்தமாய் பிரம்மாண்டமாய் பேராற்றலாய் காட்சி காட்டும் மலையே, எங்கும் தீர்த்தம் சூழும் மலையே. அதை அறிந்து புரிந்து நடந்து நடந்து கிரிவலம் செய்திடுவோம், என்னாலும் திருவருள் அடைந்திடுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஏகலிங்கமலை ஏடு கண்டமலை எங்களீசன் மலையேதான். பசும் சோலை சூழும் மலை ஜோதியான மலை சித்தர் வாழும் மலையேதான். கருந்தோற்றமாய் கம்பீரமாய் கனல் மூட்டமாய் கைலாயமாய் கோலம் காட்டும் மலையே, சுயம்பு ரூபமான மலையே. அதை அடைந்து அடைந்து பணிந்து பணிந்து தரிசனம் கண்டிடுவோம். ஒன்றாக சிவ சிவ என்றிடுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம.